காரில் டீசலுக்கு பதிலாக பெட்ரோல் நிரப்பிவிட்டால் நிலைமை என்ன? அதுவும் ஆன் செய்து ஓட்டிவிட்டால் இப்படிதான் இருக்கும். வீடியோவை பாருங்க. வாகன ஓட்டத்தில் ஒரு சிறிய தவறே பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக காரின் எரிபொருள் தவறாக நிரப்பப்படும் போது அதன் விளைவுகள் பயமுறுத்தும் அளவுக்கு இருக்கக்கூடும். இந்த சம்பவம் ஹூண்டாய் diesel காரில் பெட்ரோல் நிரப்பப்பட்டதற்கு பின் ஏற்பட்ட சிக்கலையும் அதனை சரி செய்யும் தொழில்நுட்ப முறையையும் விளக்கும் வகையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தவறுதலாக ஹூண்டாய் diesel வாகனத்தில் பெட்ரோல் நிரப்பப்பட்ட சம்பவம் ஒன்றில் அதன் எதிர் விளைவுகளை தடுக்க ஒருவர் எடுத்து வைத்த நடவடிக்கைகள் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. வாகனத்தின் உரிமையாளர் இச்சம்பவத்தை விட முக்கியமாக தன்னுடைய வண்டியை காப்பாற்றவே விரைந்து ஒரு வாகன சர்வீஸ் பணியாளரிடம் கொண்டு சென்றார். அந்த தொழில்நுட்ப நிபுணர் முதலில் வாகனத்தின் பின் சீட்டை பிரித்து அதன் அடியில் உள்ள diesel டேங்கை அடையக்கூடிய வழியாக செயல்பட்டார். அந்த வழியாகவே உள்ளேயுள்ள பெட்ரோலை முழுமையாக வெளியேற்றிய பின்பு ஒரு வகையான பம்ப் உதவியுடன் பெட்ரோல் கலந்த டீசலை முழுமையாக சுத்தம் செய்தார். தவறுதலாக diesel வண்டியில் பெட்ரோல் நிரப்பப்பட்ட வாகனத்தை ஓட்டிவிட்டால் பெட்ரோல் இன்ஜினுக்குள் சென்று அதிக சேதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அந்த அளவிற்கு முடியாமல் இருப்பவர்கள், அதாவது வண்டியை ஓடாமல் இருக்க முடிந்தவர்கள், தங்கள் வண்டியை இதுபோல முழுமையாக சுத்தம் செய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது என அந்த நிபுணர் கூறுகிறார். மேலும் சில வாகனங்களில் இந்த மாதிரியான சுத்தம் செய்வதற்கு diesel டேங்கையே கழற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். இது பெரும் வேலை என்றும் செலவுகளும் அதிகமாகும் என்றும் அவர் கூறுகிறார். வாகன உரிமையாளர்கள் எரிபொருள் நிரப்பும் நேரத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிறிய கவனக்குறைவால் வண்டியின் இன்ஜினே சேதமடையும் நிலைமையை ஏற்படுத்திவிடலாம். இவ்வாறான தவறுகள் நடந்துவிட்டால் வாகனத்தை ஓட்டாமல் வைத்திருப்பதும் திறமையான ஒருவரிடம் கொண்டு சென்று சுத்தம் செய்ய விடுவதும் மிகவும் முக்கியம் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது.
diesel வண்டிங்களா?
diesel வண்டி தான், பெட்ரோல் மாற்றி அடிச்சிட்டாங்க இப்போ. இப்போ பின்னாடி சீட்டை கழட்டி தான் இது பண்ணும். ஆ,
இது வந்து diesel வண்டிங்களா?
diesel வண்டி தான், பெட்ரோல் மாற்றி அடிச்சிட்டாங்க இப்போ.
diesel வண்டியில் வந்து 1 லிட்டரு 2 லிட்டரு பெட்ரோல் அடிச்சா ஒன்றும் பண்ணாதுண்ணே.
ஆ
ரொம்ப அடித்தா ஸ்டார்ட் ஆகாது.
ஆ, அந்த மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகுது. 1 லிட்டரு 2 லிட்டருனா டேங்க் ஃபுல் பண்ணால் அது ஒன்றும் பண்ணாது.
ம்.
அண்ணா சொல்லுண்ணே, கேட்குதுண்ணே? ஹலோ அண்ணா, கேட்குதா? அண்ணா எங்கண்ணே? இந்த மண்மங்கலத்தில் இருக்கேன். இந்த ஒரு அரை மணி நேரம்ண்ணே. இந்த வண்டியில் டீசலுக்கு பதிலாக பெட்ரோல் அடிச்சிட்டாங்க, எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இது என்னதுண்ணா?
பம்புண்ணா, யாரும் மிதிச்சிடாதீங்க.
பம்பு. ஆ.
என்ன வழக்கமா நடக்குதானே?
நாங்களும் மாட்டிக்கிட்டோமா இல்ல?
ஏன்னா நாங்களே மாட்டிக்கிட்டோமா?
இல்லை, அதுவும் உங்கள் ஊர் வண்டி தான், சேலத்து வண்டி தான்.
அதுவும் சில வண்டினாவே மாத்தி மாத்தி அடிப்பீங்களா? நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம்?
வேதா அவரே சொன்னாராமல்ல,
ஆனா சரியான டயர்ட்ல இருக்கிறேனே.
நல்ல வேலை பார்த்து சொன்னாரு, இல்லைன்னா நாங்க
வேண்டாம்பா
நான் இந்த
அவ்வளவுதான்.
வேண்டாம்பா வேண்டாம்பா, இல்ல குவாலிட்டி நல்லா இருக்கு, நீங்க குவாலிட்டி போட்டுட்டாங்க.
மனுஷன் பார்த்து சொன்னாரு, இல்லைன்னா அவ்வளவுதான். ஒரு 5 நிமிஷம் காயணும்.
ஆமாம், சரிண்ணா
ஆனா இப்போ வண்டி நம்மளுது diesel வண்டி, பெட்ரோல் வந்து அடிச்சிட்டாங்க, நம்ம பங்களா தப்பு பண்ணிட்டாங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆ
ஸோ இப்போ இந்த மாதிரி இது பண்ணக்கூட நான் ஸ்டாப், அதாவது ஆஃப் பண்ணி தான் வச்சிருந்தேன். நல்ல வேலை நான் ஆன்லேயே வச்சிருந்தேன்னா பிரச்சனையா இருக்கும்.
ஓகேண்ணா. ஆமாண்ணா
எனக்கு இது ஒரு லெசன் தான். ஆக்சுவலாக வந்து வண்டி வந்து நம்ம பெட்ரோல் போட்டோம்னாவே வண்டி ஆஃப் பண்ணிடணும் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது.
ஆமாண்ணா. ஆன் பண்ணணும்.
ஸோ ஆன் பண்ணக்கூடாது.
இக்னேஷன் வந்து ஆன் பண்ணக்கூடாது. ஆன் பண்ணிங்கன்னா பம்பு ஓடும்போது எல்லாமே diesel பெட்ரோல் எல்லாம் மிக்ஸி பம்பு நாசிலுக்கு எல்லாமே போயிருங்கண்ணா.
ஆ
அது வந்து இக்னேஷன் ஆன் பண்ணால் வச்சுன்னா அப்படியே கழட்டி ட்ரை பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் diesel ஊற்றிங்கன்னா அது பாட்டு எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிக்கும்.
ஆ.